கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் இதுவரை நீங்கள் எப்படி கேட்டிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். யாக்கோபு எழுதின புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலையும் பதினெட்டாவது வசனத்திலையும் சொல்லியிருப்பார். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடி கருத்தாய் ஜெபித்தான். மூன்று வருஷமும் ஆறு மூன்று வருஷம் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யல. மறுபடியும் ஜெபித்தான், மழை பெய்தது. அப்போ ஒரு மனிதனுடைய சொல் கேட்டு கர்த்தர் செயல்பட்டார். அப்போ உங்க சொல் கேட்டு செய்கிற கர்த்தர், நீங்க இன்னைக்கு தேவ சமூகத்தில் போய் உங்க ஜெப ரூமில் போய் இயேசுவின் நாமத்தில் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னா செய்து தருவார். சொன்னார்ல, மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா அது பெயரும். அந்த விசுவாசம், கடுகள விசுவாசம் தான் போதுங்க, நீங்க சொன்னது நடக்கும். யோசுவா ஒரு மனிதனுடைய சொல் கேட்டு சூரியன் கிபியோன்ல நின்று இல்லை, ஏன்னா கிபியோன்ல தான் யுத்தம் நடக்கு. சந்திரன் ஆயலோன்ல நின்று பார்த்தீங்களா? அப்போ ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு இங்கே சொல்லி, நம்மை போல பாடுள்ள மனுஷன் எலியா சொன்னவுடன் நடந்தே. ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் கடைசி வசனத்தையும் நாலாவது ஏழாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை பாருங்க. பஞ்சத்தை நிமித்தமாய் எலிசாவை தேடி வந்தபோது நாளைக்கு ஒரு படி வார்கோதுமை ஒரு அணாக்கு விற்கப்படும் சொன்னார்ல. அந்த மனிதனுடைய சொல் கேட்டு நடந்தா இல்லையா? அதே போல ரெண்டு ராஜாக்கள் பதினாறு ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் பாருங்க, எலிசா சொல்றார், இவன் பார்க்கும்படி கண்களை தந்துள்ளோம். உடனே சுத்தி அக்கினி ரதமும் குதிரையும் நின்றது. இப்போ உங்களை சுத்தி அக்கினி ரதமும் குதிரையும் எப்பவுமே நிற்குது. நீங்க கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற பிள்ளை, தேவ பிள்ளையே, நீ சொல்லுகிற ஒரு ம வார்த்தை ஒரு மனிதனுடைய, நீ ஒரு மனுஷன் மனுஷியா இருக்கிற, அதனால உங்க வார்த்தையின்படி கர்த்தர் இன்று செயல்படுவார். கிதியோன் சொன்னா பாருங்க, நான் வெளியே போடுவேன், அது காஞ்சிருக்கணும் தோல், பூமியெல்லாம் நான் கேட்டாரா கேட்கலையா? இந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். விசுவாசிங்க. அந்த அந்த விசுவாசித்திட்டீங்க மட்டும் போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம். சிம்பிள். நீங்க சொன்னதை கர்த்தர் செய்து முடிப்பார். எதை சொன்னாலும் செய்வார். இன்னைக்கு உங்க பக்கத்துல இருப்பார். கிதியோனுக்காக எவ்வளவோ நேரம் கர்த்தர் காத்திருந்தாரே, அந்த தேவன் உங்களுக்காக காத்திருக்கிறார். உங்க வார்த்தைக்காக காத்திருக்கிறார். நீங்க பேசணும்னு காத்திருக்கிறார். பேசுங்க, கேளுங்க, கொடுப்பாருங்க. நல்ல தகப்பனே, ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு செய்த கர்த்தர் இவர்களுக்கு இன்று என்ன கேட்கிறாங்களோ, மலையே போன்னு சொன்னாலும் அது போகும்படி கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறீங்க. அந்த காரியத்தை செய்து முடிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.